வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கிளிநொச்சியில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு அருகே உள்ள காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் சங்க அலுவலகத்திற்கு முன்பாக இ ஒன்பது வீதியில் குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் படங்களை தாங்கியவாறு சர்வதேச விசாரணை வேண்டுமென கோஷங்களை எழுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விஸ்வமடுவிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு பாடசாலை புத்தக பையினுள் சட்டவிரோத மதுபானத்தை கொண்டு சென்ற நபர் ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது மூன்று புத்தக பைகளிலிருந்து முப்பது லிட்டர் சட்டவிரோத மதுபானம் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய யாழ் தனியார் பேருந்து நிலையத்தில் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் விசாரணைகளுக்கு பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் அச்சுவேலி வாகையடி பகுதியில் நேற்று முன்தினம் இருநூற்றி ஐம்பது லிட்டர் கோடா மற்றும் பதினைந்து லிட்டர் சட்டவிரோத மதுபானம் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவுக்கு எதிராக மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயற்குழு உறுப்பினர் குறித்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். இதற்கு அமைய நீதியரசர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்படி குறித்த மனு தொடர்பான உண்மைகளை உறுதிப்படுத்துவதற்காக பிரதிவாதியான மைத்திரிபால சிறிசேனாவுக்கு அழைப்பாணை விடுக்குமாறு மனுதாரரின் சட்டத்தரணிக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜூன் மாதம் ஆறாம் தேதி உத்தேச இலங்கை மின்சார சட்ட மூலத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதத்தை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் இடம்பெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. உத்தேச மின்சாரத்துறை மறுசீரமைப்புகளை உள்ளடக்கிய இலங்கை மின்சார சட்ட மூலத்தை வலுசக்தி அமைச்சர் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நாடாளுமன்றத்தில் முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலை காரணமாக இலங்கையில் அறுநூற்றி எழுபத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் இருபத்தி ஏழு வீடுகள் முழுமையாகவும் நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் அதிக மழை வீழ்ச்சி நுவரெலியாவின் வட்டவளை பிரதேசத்தில் பதிவாகியுள்ளது. குறித்த பகுதியில் நூற்றி நாற்பத்தி ஒரு மில்லிமீட்டர் அளவில் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் சிகரெட் பாவனையால் நாளாந்தம் ஐம்பது பேர் உயிரிழப்பதாக மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இருபதனாயிரம் பேர் புகைப்பிடிப்பதால் உயிரிழப்பதாகவும் அந்த நிலையம் சுட்டிக்காட்டியுள்ளது. இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ள உலக புகைத்தல் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மத்திய நிலையம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இலங்கையில் சிகரெட் பாவனை ஒன்பது தசம் ஒன்று சதவீதத்தால் குறைந்துள்ளதுடனும் இளைஞர்கள் மத்தியில் சிகரெட் பாவனை வேகமாக குறைந்து வருவதாக மதுபான மற்றும் போதைப்பொருள் தகவல் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. புகையிலை நிறுவன அறிக்கையின்படி கடந்த ஆண்டில் சிகரெட் உற்பத்தி பத்தொன்பது சதவீதம் குறைந்துள்ளது. உலகில் சிகரெட் பாவனையில் குறைந்து வரும் நாடுகளில் இலங்கை முன்னேற்றம் அடைந்துள்ளார். சுமார் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் மக்கள் இன்னமும் சிகரெட் பாவனையில் ஈடுபடுவதாக மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மத்திய நிலையம் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முன்வந்திருக்கும் எந்த ஒரு வேட்பாளரும் நிறைவேற்று அதிகாரத்தை ரத்து செய்வதாக கூறவில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இளம் சட்டத்தரணிகளுடன் நடைபெற்ற சட்ட மறுசீரமைப்பு தொடர்பான செயலமர்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். நிறைவேற்று ஜனாதிபதி முறைமை சாதக பாதக அம்சங்களுடன் கூடியதாகவே காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கு உள்ள நிறைவேற்று அதிகாரத்தினாலேயே இலங்கையின் பொருளாதாரத்தை முன்னேற்றவும் முப்பது வருட யுத்தத்தை வெற்றி கொள்ளவும் முடிந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்திற்கு ஜனாதிபதி பொறுப்பு கூறும் வகையில் சட்டத்தை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். தற்பொழுது நிறைவேற்று அதிகாரத்தின் பல பிரிவுகள் மாகாண சபைகளுக்கும் நாடாளுமன்ற துறைசார் மேற்பார்வை குழுக்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளன. எதிர்காலத்தில் ஜனாதிபதியின் அதிகாரங்களை நாடாளுமன்றத்திற்கு பகிர்ந்தளிப்பதற்கான சட்டம் ஒன்றை நிறைவேற்ற இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை எதிர்வரும் காலங்களில் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நிச்சயம் நடத்தப்படும் என்றும் அதற்கு நிதி ஒதுக்கீடுகள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டு இருப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தமிழருவியின் செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தமிழருவியோடு இணைந்திருக்கும் அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். இஸ்ரேல் சென்றுள்ள அமெரிக்கா ஜனாதிபதி வேட்பாளர் நிக்கி ஹெலே அந்த நாட்டு இராணுவ ஏவுகணை ஒன்றில் எழுதிய வாசகம் ஒன்று தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த ஏவுகணையில் அவர்களின் கதையை முடித்து விடுங்கள் என அவர் எழுதும் புகைப்படம் சமூக வலைதளங்களில் பரவி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் படையினருக்கு இடையே காசா பகுதியில் போர் நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து பலஸ்தீனர்கள் மீது தொடர் குண்டுவீச்சு தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றன. இதன்படி குறித்த தாக்குதல் மூலம் பலஸ்தீனர்களில் முப்பத்தாறாயிரம் பேர் இதுவரையில் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தமிழருவியின் பிரதான செய்திகளை தொடர் நிறைவு பெறுகின்றன. பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடுகின்ற பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.